எதிர்பார்ப்பிற்கும் பிடிவாதத்திற்கும் இடையே நடக்கும் உணர்வுபூர்வமான காதல் கதை காதலனின் இதய சிறையிலே. பகுதி எட்டு.
பிரசாந்த் அவளை கண் விழித்து பார்க்கும்போது அவள் முகம் அவனுக்கு மிக அருகாமையில் இருக்க இருவரின் இதழுக்கும் ஒரு விரல் இடைவெளி மட்டுமே இருந்தது. அந்த இடைவெளி மட்டும் எதற்கு என்று யோசித்தானோ என்னவோ, அவளின் இதழோடு இதழ் பதித்தான். அதில் அதிர்ந்தவள் அவனை தள்ளிவிட்டு எழுந்து நின்று கொண்டாள். அதன்பின் தன் இதழை நன்கு அழுத்தி துடைத்துக் கொண்டிருந்தாள். அனு அவனை பார்த்து, பிரசாந்த், நான் தான் உன்கிட்ட டைம் கேட்டேன்ல, அப்புறம் எதுக்கு இப்படி பண்ற என்று கேட்டாள். அவன் அவளுக்கு எந்தவித பதிலும் சொல்லாமல் நிமிர்ந்து படுத்தான். பிரசாந்த், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ ஏதோ கேள்வி கேட்ட, நீ லவ் பண்ணியான்னு கேட்டியே, அதுக்கு என்ன அர்த்தம் என்று அனு தயங்கிக் கொண்டே கேட்டாள். ஆமா, காலேஜ் படிக்கும்போது நீ யாரையாவது லவ் பண்ணியான்னு கேட்டேன் என்று பிரசாந்த் சொல்ல, இல்ல, நீ அப்படி கேக்கல, எனக்கு நல்லா தெரியும் என்று அனு வேகமாக சொன்னாள். எனக்கும் நல்லா தெரியும், நான் அப்படித்தான் கேட்டேன் என்று சொல்லி கண்களை மூடிக்கொண்டான். அனு குழப்பத்துடன் படுத்து உறங்கினாள். அடுத்த நாள் காலையில் பிரசாந்தும் அனுவும் கிளம்பி பெங்களூர் வந்து சேர்ந்தனர். கனகவேலும் மகேஸ்வரியும் இங்கேயே இருக்க சொல்லியும் பிரசாந்த் கேட்காமல் அனுவை அழைத்துக் கொண்டு பெங்களூரில் இருக்கும் தன்னுடைய அபார்ட்மெண்ட்டுக்கே வந்தான். அவ்வளவு பெரிய வீட்டில் பிரசாந்துடன் தனியாக இருக்க வேண்டுமா என்று முழித்துக் கொண்டு நின்றவளின் முகத்தின் மின் கை நீட்டி சொடக்கு போட்டு நிகழ்காலத்திற்கு அழைத்தவன் ஒரு அறையைக் காட்டி, அந்த ரூம்ல உன்னோட திங்ஸ் எல்லாம் கொண்டு போய் வை என்றான். நான் ஏற்கனவே தங்கியிருந்த வீட்டுக்கே போறேன், அங்க இந்து இருப்பா என்று அனு சொன்னாள். இந்து விஷ்ணு வீட்டுக்கு போயிட்டா, அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நீ இங்கதான் தங்கியாகணும், உனக்கு என்ன வேணுமோ அதை இந்த வீட்ல செஞ்சுக்கோ, ஆனா இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நினைக்காத என்று சொல்லி அவளின் முகம் பார்த்தான். அவள் பிரசாந்த் சொல்வதைக் கேட்டு சிலை போல் நிற்க அவன் அவளை பார்த்து, அப்புறம் அடிக்கடி இந்த மாதிரி நீ என்கிட்ட கேள்வி கேட்காத, எனக்கு பொறுமை ரொம்ப கம்மி, அடுத்த தடவையும் இப்படி பொறுமையா பதில் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய உடையை எடுத்துக்கொண்டு குளிக்கச் சென்றான். இருவரும் சேர்ந்து எப்போதும் போல அலுவலகத்திற்கு சென்றனர். பிரசாந்திற்கும் அணுவுக்கும் திருமணமானது ஆபீஸில் இருப்பவர்களுக்கு தெரியாமல் இருந்தது. அர்ஜுன், விஷ்ணு மற்றும் இந்துவை தவிர வேறு யாருக்கும் தெரிய வேண்டாம் என்று நினைத்தனர். ஆபீஸுக்குள் முதலில் நுழைந்தான் பிரசாந்த். அவனிடம் வந்த பூர்ணிமா, பிரசாந்த், நீ வந்துட்டியா? உன்னை எவ்ளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா என்று கேட்டாள். பிரசாந்த் உதட்டை சுழித்துவிட்டு, நீ மூணு மாசம் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணும்போதே அது தெரிஞ்சது என்று நக்கலாக சொன்னான். நான் உன்னை ரொம்பவே லவ் பண்றேன், நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது என்று முதலை கண்ணீர் வடித்துக் கொண்டே சொன்னாள். நீ என்ன அந்த அளவுக்கு லவ் பண்ணா அப்புறம் ஏன் ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வரல என்று பிரசாந்த் பூர்ணிமாவை கேட்டான். பூர்ணிமா பிரசாந்திடம், வர முடியாத சூழ்நிலை, என்ன மன்னிச்சிடு பிரசாந்த், ஆனா என்னை விட்டு மட்டும் போகாத என்று சொல்லி அவனை கட்டி அணைத்துக் கொண்டாள். அவளின் கையை எடுத்துவிட முயன்றான். ஆனால் பூர்ணிமா அவனை விடாமல் பிடித்துக் கொண்டு நின்றிருந்தாள். ஆபீஸுக்குள் நுழைந்த அனு இருவரும் கட்டிப்பிடித்துக் கொண்டு இருப்பதை பார்த்து அணுவின் இதயம் வேதனையின் எல்லைக்கே சென்றது.
அவள் கண்களில் கண்ணீரோ இப்போ விழவா அப்புறம் விழவா என்று காத்து கொண்டிருந்தது. அதை தன் கண்களுக்குள்ளேயே அடக்கிக் கொண்டவள் எதையும் பார்க்காதது போல் தலை குனிந்தபடி அங்கிருந்து சென்றாள். அனு பிரசாந்தின் முதுகுபுறம் நின்றிருந்தால் அவள் பார்த்ததும் அழுததும் அவனுக்கு தெரியவில்லை. அனு நேராக வந்து தன்னுடைய இடத்தில் அமர்ந்து கொண்டவள் தன் வாழ்க்கையை எண்ணி மனம் குமைந்து கொண்டிருந்தாள். பிரசாந்தின் வாழ்க்கையில் அவனுடைய விருப்பம் இல்லாமல் தான் நுழைந்தது எவ்வளவு பெரிய தவறு என்று அவளுக்கு புரிந்தது. அப்போது டெல்லியில் படிக்கும்போது அவளின் கல்லூரியின் தோழி சொன்ன ராதாகிருஷ்ணா கதைதான் அவளுக்கு நினைவுக்கு வந்தது. ராதாவும் கிருஷ்ணரை காதலித்தாள், ருக்மணியும் கிருஷ்ணரை காதலித்தாள். ஆனால் கிருஷ்ணர் காதலித்தது என்னவோ ராதையைத்தான். ஆனால் ருக்மணியை திருமணம் செய்து கொண்டார். கிருஷ்ணரின் இதயத்தில் இடம் கிடைத்த ராதைக்கு அவருடைய வாழ்க்கையில் இடம் கிடைக்கவில்லை. அவருடைய வாழ்க்கையில் இடம் கிடைத்த ருக்மணிக்கு அவரின் இதயத்தில் இடம் கிடைக்கவில்லை. ராதை மற்றும் ருக்மணி இருவரின் வேதனையும் ஒன்றுதான். ராதைக்கு காதலித்த கிருஷ்ணரை கரம் பிடிக்க முடியவில்லையே என்ற கவலை. ருக்மணிக்கோ கரம் பிடித்த என்ன பலன், அவரின் மனதில் இல்லையே என்ற கவலை. சேராமல் போனாலும் உலக காதல் எடுத்துக்காட்டுகளுக்கு ராதா கிருஷ்ணா என்று மட்டுமேதானே சொல்கிறார்கள். ருக்மணி கிருஷ்ணரின் மேல் கொண்டுள்ள காதல் யார் கண்ணிற்கும் தெரியவில்லை. அவளின் தோழி சுவாரஸ்யத்திற்காக இந்த கதையை சொல்லியிருந்தாலும் அந்த கதையில் வருவது போலதான் என் வாழ்க்கையும் இருக்கிறதோ என்று நினைக்கையில் அவளின் கண்களில் கண்ணீர் பீறிட்டுக் கொண்டு வெளியே வந்தது. இனிமேலும் அவனுக்கு மனைவியாக வாழ்ந்து தன் கணவன் யாரையோ அவன் மனதில் சுமப்பதை தாங்கிக் கொள்ளும் அளவிற்கு தன் இதயம் பலம் வாய்ந்தது இல்லை என்ற நிதர்சன உண்மையை உணர்ந்து கொண்டவள் அவனை விட்டு பிரிந்து செல்வதே நல்லது என்று நினைத்து கொண்டாள். அவனுக்காக அழுவதை கட்டுப்படுத்த எண்ணி அங்கிருந்த டேபிளின் நுனி முனையை தன் விரல்களால் அழுத்தி பிடித்தாள். அதனால் அவள் விரல் காயம்பட்டு இரத்தமும் வந்தது. அவளின் இதயம் தாங்கியுள்ள வலியை விட விரல்களில் உள்ள வலி பெரியதாக தெரியவில்லை. எல்லாரும் உள்ளே வர ஆரம்பிக்க தன் முகத்தை கண்ணீர் வந்த தடம் தெரியாமல் அழுந்த துடைத்துக் கொண்டாள். தன்னை கட்டி அணைத்து நின்ற பூர்ணிமாவை விலக்கி தள்ளிவிட்டான். இத பாரு பூர்ணிமா, இனிமேல் என்ன தொடாத. நான் எப்பவோ இதெல்லாம் மறந்துட்டேன். இனிமேல் என்னோட வாழ்க்கையில நீ கிடையாது. இனிமேல் வரவும் முடியாது. நீயும் என்ன மறந்துடு என்று சொல்லி அங்கிருந்து நகர்ந்தான். அவனுடைய இருக்கையில் அமரும்போது அவளின் விரல்களில் இரத்தம் வருவதை கவனித்தான். ஆனால் அவளிடம் எதையும் கேட்காமல் தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தான். அவனிடம் தன் மீது கரிசனத்தை எதிர்பார்ப்பது தன்னுடைய தவறுதான் என்று நினைத்து கொண்டவள் வேகமாக எழுந்து பாத்ரூம் அருகே சென்றாள். எதிரே இருந்த கண்ணாடியில் தெரிந்த அவளின் முகத்தை பார்த்து, அவனை தெரியாம காதலிச்சிட்டேன், அதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை. அவனை நான் பார்த்ததும் ஒரு விபத்துதான், அவனை காதலிச்சதும் ஒரு விபத்துதான், இப்போ எங்களுக்கு நடந்த கல்யாணமும் ஒரு விபத்துதான். இப்படியே என் வாழ்க்கையே விபத்தா முடிஞ்சிருச்சே. இனிமேல் நான் அழமாட்டேன், அவன் கூட வாழ விருப்பம் இல்லாதத அவன்கிட்டயே சொல்லப் போறேன் என்று தன் முகத்தை பார்த்து தன்னிடமே பேசிக் கொண்டவள் முகத்தை துடைத்துக் கொண்டு வெளியே வந்தாள்.
அவள் எழுந்து சென்றதையும் திரும்பி வந்ததையும் எதையுமே கவனிக்காமல் அவன் வேலையில் கவனத்தை செலுத்தி வைத்திருந்தான். வேலை முடிந்து வீட்டிற்கு சென்ற பிரசாந்த் கதவை திறக்கும்போது உள்ளே அனு சோஃபாவில் அமர்ந்து கொண்டே இருந்தாள். அவளை உள்ளே செல்லும்போது அவனை நிறுத்திய அனு, பிரசாந்த், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றாள். அவனும் அமைதியாக நின்று திரும்பினான்.
எங்க அப்பா அம்மாக்கு தெரியாம இந்த கல்யாணம் நடந்ததுல எனக்கு உடன்பாடே இல்ல. எனக்கு இங்க இருக்கவும் பிடிக்கல. நீ பூர்ணிமாவை தானே இன்னும் லவ் பண்ணிட்டு இருக்க. நீ அவளையே கல்யாணம் பண்ணிக்கோ. நான் இங்கிருந்து போயிடுறேன் என்று மூச்சே விடாமல் சொல்லி முடித்தாள். அவன் அவளை ஒரு நக்கல் பார்வையை பார்த்துவிட்டு பதில் பேசாமல் தன்னுடைய அறைக்கு சென்று விட்டான். அவனை விடாமல் பின்தொடர்ந்து சென்ற அனு, நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ எதுவுமே பேசாம வந்தா என்ன அர்த்தம் என்று கோபமாக கேட்டாள். நீ சொன்னதுல எனக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம் என்று பொறுமையாக சொன்னான் பிரசாந்த். உன்னை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்டா என்று மனதில் நினைத்து கொண்டவள் வேகமாக வெளியே சென்றாள். அப்போது கதவு தட்டும் சத்தம் கேட்டு அனு கதவை திறந்தாள். வெளியே ஒரு நடுத்தர வயதுடைய பெண் ஒருவள் நின்று கொண்டிருந்தாள். அனு அவளிடம், யாரு நீங்க, என்ன வேணும் என்று கேட்டாள். மேடம், என் பேரு அழகி. நான் தான் பிரசாந்த் தம்பிக்கு எப்பவும் சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தம்பி மூணு மாசம் வெளிநாடு போறதா சொல்லி சமைக்க வரவேண்டாம்னு சொல்லிட்டாரு. அப்பப்போ வந்து வீட்டை மட்டும் சுத்தம் பண்ணி வச்சுட்டு போவேன். தம்பி மறுபடியும் சமையல் வேலைக்கு வர சொன்னாரு என்று சொன்னாள். அனுவும் அவளை பார்த்து உள்ள வாங்க என்று சொன்னாள். நேராக வந்த அழகி எதுவும் பேசாமல் சமையலறைக்குள் நுழைந்தவள் தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். அனு அவளிடம் வந்து, அழகி, நீ இங்க எத்தனை வருஷமா வேலை பாக்குற என்று பேச்சை போட்டாள். நான் ஒரு நாலஞ்சு வருஷமா வேலை பாக்குறேம்மா என்று அழகி சொன்னாள். நான் யாருன்னு உனக்கு தெரியுமா அழகி என்று கேட்டாள் அனு. ம், தெரியும், நீங்க தான் தம்பியோட பொண்டாட்டி என்று அழகி சொல்ல, உனக்கு எப்படி தெரியும், உங்க தம்பி சொன்னாரா என்று கேட்டால், இல்லம்மா, மகேஸ்வரி அம்மா போன்ல சொன்னாங்க, அவங்க தான் என்னை இங்க வேலைக்கு வச்சாங்க என்றாள் அழகி. அனு சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு, அழகி, பூர்ணிமான்னு யாரையாவது உனக்கு தெரியுமா? இதுக்கு முன்னாடி அவங்க இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்களா என்று கேட்டாள். அப்படி யாரும் இங்க வந்து நான் பார்த்ததில்லம்மா என்று சொன்னாள். அனுவும் அவளிடம் அவள் எதிர்பார்த்தது எதுவும் கிடைக்காமல் அமைதியாக சென்றாள். பிரசாந்த் தூங்க செல்லும்போது அனு மொத்த கட்டிலையும் ஆக்கிரமித்து படுத்துக் கொண்டிருந்தாள். பிரசாந்த் அதை பார்த்துவிட்டு, எனக்கு இடமே இல்ல, நான் எங்க படுத்து தூங்குறது என்று கேட்டான். அனு அங்கிருந்த போர்வையும் தலையணையும் தூக்கி அவன் பக்கம் வீசினாள். அது அவன் காலுக்கு கீழே வந்து விழுந்தது. அவன் தன் கையை இடுப்பில் வைத்துக்கொண்டு அவளை முறைத்தான். நாம ரெண்டு பேரும் ஒரு பெட்ல படுத்து தூங்க எனக்கு விருப்பமில்ல, அதனால நீ கீழேயே படுத்து தூங்கு, எனக்கு தரையில படுத்து பழக்கமில்ல என்றாள். எனக்கும் பழக்கமில்ல, நீயே தள்ளி படுத்தா உனக்கு நல்லது, இல்லனா நான் உன் மேலதான் வந்து படுப்பேன், ஒருவேளை அதுதான் உன் ஆசையா என்று கேட்டான். அனு இவன் அப்படி ஏதாவது செஞ்சிடுவானா என்று யோசித்துக் கொண்டே இருக்க பிரசாந்த் நெருங்கி வருவதைக் கண்டு வேகமாக தள்ளி படுத்துக் கொண்டாள். அடுத்த நாள் பிரசாந்த் தன்னுடைய அனைத்து அஃபீஷியல் டாக்குமெண்ட்லையும் தன்னுடைய மனைவி என்ற இடத்தில் அனுவின் பெயரை சேர்த்துக் கொண்டிருந்தான். திருமணம் எப்படி வேண்டுமானாலும் நடந்திருக்கட்டும், ஆனால் அவளுக்கு தன்னுடைய மனைவி என்ற அங்கீகாரத்தை கொடுக்க நினைத்தான். அவன் லேப்டாப்பில் இதை செய்து கொண்டிருக்க அனு ஒரு சிவப்பு நிற புடவையை அணிந்திருந்தாள். பிரசாந்தின் அருகில் அங்கு சுவரில் இருக்கும் போட்டோவை துடைத்துக் கொண்டிருந்தாள். அவள் கைகளை மேலே தூக்கி துடைத்துக் கொண்டிருக்கும்போது அவள் புடவை கொஞ்சம் விலகியது. அவளது பொன்னிற பளிங்கு போன்ற இடுப்பு தெரிய அதை பிரசாந்த் சற்று தலையை திருப்பும்போது கண்டான். அதை பார்த்தவுடனே வேகமாக வேறு பக்கம் பார்வையை திருப்பினான். ஆனால் அது சில நொடிகள் கூட நிலைக்கவில்லை.
அவனது கண்கள் அவளது இடையை பார்க்கத்தான் தூண்டியது. அவனது கண்கள் அவளது இடையில் நிலைத்திருக்க அவனது பார்வையை கவனிக்காமல் போட்டோவை துடைத்துக் கொண்டிருந்தாள் அந்த மங்கை. எந்த பெண்ணையும் தவறாக பார்த்திராத புடம் போட்ட பொன்னாக இருந்தவனை இப்படி ஏங்க வைத்துக் கொண்டிருந்தாள் அனு. அவனின் மனமோ அது உன்னுடைய மனைவிதானே, அருகில் சென்றால் என்ன தவறு என்று உந்தித்தள்ள அவனும் அவளின் அருகே சென்று அவளின் முதுகுப்புறத்தில் நின்றான். சேலை விலகிய அவளின் பொன்னிற இடையை தன் கையால் பற்றியவன் சிறிது நேரம் அவனுக்குள் எழுந்த உணர்ச்சியை கண்மூடி ரசித்தான். அவனது கை தன்னுடைய இடையில் மென்மையாக படர்வதை உணர்ந்த அனு சட்டென்று திடுக்கிட்டாள். அவன் மென்மையாக ஆரம்பித்து பின் வன்மையை கையாள ஆரம்பித்தான். அவனது பிடி அவளின் இடையை அழுத்தி பிடிக்க அதில் துடித்துப் போன மங்கை வேகமாக அவன் புறம் திரும்பினாள். அவள் அவனை முறைத்துக் கொண்டு நின்றிருந்தாள். ஆனால் அவனுக்கு அது அவ்வாறு தெரியவில்லை. அவளின் கண்களோ காந்தம் வைத்து அவனை இழுக்க அவளின் பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் தன் கையை எடுத்துக்கொண்டு இரண்டு அடி பின்வாங்கிக் கொண்டான் பிரசாந்த். அவள் தன் புடவையை சரி செய்து கொண்டு அவனை ஒரு தீப்பொறி பார்வையை பார்த்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தாள். இத்தனை வருடங்களும் தன் மனதை கட்டுப்படுத்தி கண்ணியமாக நடந்து கொண்ட ஆண்மகனை இப்படி அலைக்கழிய வைத்துவிட்டு விலகி செல்கிறாள் அவனின் மனைவி. அவளின் மென்மை இன்னும் அவன் கையிலேயே ஒட்டிக்கொண்டிருக்க அதை தன் முகத்தில் ஒற்றிக்கொண்டான். பூர்ணிமாவிடம் வராத ஆசையும் சலனமும் அணுவிடம் அவனுக்கு வந்தது. பிரசாந்தின் மனதை அணு கொஞ்சம் கொஞ்சமாக கொள்ளையடிக்க ஆரம்பித்துவிட்டது. அதை பிரசாந்த் தான் இன்னும் உணராமலிருந்தான்.